அண்மை செய்தி, செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் 13வது முறையாக நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்தான முழு விவரங்களை செய்தியாளர் மகேஸ்வரி வழங்க கேட்கலாம். வணக்கம் மகேஸ்வரி, தற்போது செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் 13வது நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியங்கா, சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் அமலாக்கத்துறையால் அமைச்சர் Senthil Balaji கடந்த ஜூன் 14ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஆகஸ்ட் 12ஆம் தேதி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் சுமார் 3000 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை அமலாக்கத்துறை தாக்கலும் செய்தார்கள். இந்த வழக்கில் தான் செந்தில் பாலாஜிக்கு தற்போது வரை ஜாமீன் கிடைக்கவில்லை என்பதால் அவர் நீதிமன்ற காவலில் இருந்து வருகிறார். இந்த நிலையில் தான் அவருடைய நீதிமன்ற காவல் என்பது இன்றுடன் முடிவடைந்தது. இதையடுத்து புழல் சிறையில் உள்ள Senthil Balaji அங்குள்ள காணொலி காட்சி மூலமாக சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அல்லி முன்பாக ஆஜர்படுத்தப்பட்டார். இதையடுத்து செந்தில் பாலாஜியினுடைய நீதிமன்ற காவலை வருகின்ற ஜனவரி 4ஆம் தேதி வரை நீட்டித்து நீதியரசர் அல்லி அவர்கள் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். இன்றைய ஜனவரி 4ஆம் தேதி வரை நீட்டித்து உத்தரவிட்டதன் மூலமாக செந்தில் பாலாஜியினுடைய நீதிமன்ற காவல் என்பது 13வது முறையாக தற்போது நீட்டிக்கப்பட்டுள்ளது. பிரியங்கா.
மகேஸ்வரி, உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.